திருவாய்மொழியின் சாரம் என்கிற தலைப்பில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது முதல் பத்தில் ஏழாம் திருவாய்மொழி. பிறவித்துயர் நீங்கி ஞாலத்துள் நிலை நின்று மேம்பட முயல்பவர்கள் மறத்தல் ஒருபோதுமின்றி அறவழியில் நிற்பவனான ஆழிப்படை அந்தணனை மனத்து வைப்பாரே. வைப்பாம் மருந்தாம் அவன் அடியவரை வல்வினையைத் தூண்டும் புலன் ஐந்தும் உலக விஷயங்களில் ஈடுபடாது இருக்கும்படி செய்வான். எல்லா நற்குணங்களிலும் மற்றோரை விட மிக உயர்ந்த அவன் ஆயர்கொழுந்தாய் கண்ணனாய்த் தோன்றி அருளினான். ஆயர்கொழுந்தாய் ஆட்சியரால் தண்டிக்கப்பட்ட மாயப்பிரானை என் மாணிக்கச் சோதியை தூய அமுதை பருகிப் பருகி என் மாயப்பிறவியின் மயக்கத்தை அறுத்தேனே. மயக்கம் நீங்க என்னுள் மன்னினான் தன்னை உயர்வினையே தரும் ஒன்சுடற்கற்றையை அயர்வில் அமரர்கள் ஆதிக்கொழுந்தை என் விருப்பை என்ன காரணம் சொல்லி யான் விடுவேன்? எனது அறிவுச்சோதியை எனது உயிரை பிறவித்துயர் நடுவே வந்து உய்யக் கொள்கின்ற நாதனை இள ஆட்சியர்களைத் தீண்டி விஷமங்கள் செய்து ஒன்றும் அறியாதவன் போல் விழிக்கும் கண்ணனை நான் விடுவேனோ? பிரான் பெருநிலம் கீண்டவன் வாசம் மிகுந்த மலர்த்துழாய்க் கிரீடத்தில் அணிந்தவன் மராமரம் எய்த மாயவன் என்னுள் இருக்கிற பிரான் ஆனபின் அவனை விட்டு அகன்றால் நான் பிரிவைத் தாங்குவேனோ? அவனை இட்டுக்கொண்டு வந்து நெஞ்சில் நிறுத்த நான் முயலவில்லை. இருந்தும் தான் ஒட்டி வந்து என் தனி நெஞ்சை வஞ்சித்து ஊன் ஒட்டி நின்று என் உயிரில் கலந்தான். இப்படி இருக்கிற சர்வேஸ்வரன் இனி என்னை விட்டு நீங்க நினைப்பானோ? என்னை விட்டு அகன்றாலும் என்னுடைய நன்னெஞ்சந்தன்னை அகல்விக்க முழு முதலான அவனால் இயலாது.
அமரர் முழு முதலாகிய ஆதியை அமரர்க்கு அமுது ஈந்த ஆயர்கொழுந்தை என்னாவி அமரத் தழுவிற்று இனி அகலுமோ? அவனை விட்டு அகன்றால் அவனும் அகல்வான், நெருங்கினால் நெருங்குவான். சிலரால் அணுக முடியாதவன் அடியவர்களால் அணுக சுலபமானவன். நிகரில்லாத அவன் புகழை ஒருமித்த ஆழ்ந்த மனத்தோடு இரவும் பகலும் பாடியாடி அயற்சியற்று இருப்போமாக. நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.